இங்கே நம்மளோட ஹீரோயின் உயிருக்காக போராடிட்டு இருக்கா. சேம் டைம் பக்கத்து பெட்ல அவளுடைய பிரதரும் வந்து உடம்புக்கு முடியாம அட்மிட் ஆயிருக்கானா. மொத்த குடும்பமும் அவனுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருக்கு. ஆனா நம்ம ஹீரோயின் பக்கத்துலயும் யாருமே இல்ல. நம்மளோட ஹீரோயினும் பிளட்டா வாமிட் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு நர்ஸும் பயந்து போய் டாக்டரை கூப்பிடறதுக்காக ஓடுறாளாம். டாக்டரும் வந்து ரெண்டு பேத்துக்குமே ஒரே பிளட் குரூப், ஆனா வந்து ரொம்ப ரேரான குரூப் அப்படின்றனால கிடைக்கல, யாராவது ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளோட ஆன்ட்டியும் அம்மா கிட்ட, பாத்தியாக்கா உன்னுடைய பையனை காப்பாற்றக்கூடாது அப்படின்றதுக்காண்டியே வேணும்னே உன்னுடைய பொண்ணு உடம்பு முடியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவங்களோ எனக்கு தெரியும், அவ பிறந்ததுல இருந்தே எங்களுக்கு என்ன நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்களா. நர்ஸோ உண்மையிலேயே அவங்க உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காளா. அம்மாக்கு கோவம் வந்துருது. இப்ப நர்ஸோட கண்ணத்துலயே ஓங்கி அரைஞ்சிட்டு உனக்கு என்ன தெரியும் அவளை பத்தி அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெட்ல படுத்து கிடக்குற அவளுடைய பிரதரோ முடியாத மாதிரி ஆக்ஷனை போட்டுட்டு இருக்கானா. உடனே டாக்டர் கிட்ட இருக்கக்கூடிய பிளட்டை கொடுத்து என்னுடைய பையனை முதல்ல காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவசரப்படுத்திட்டு இருக்காங்களா.
அம்மா
இது எல்லாமே பக்கத்து பெட்ல இருந்து நம்மளோட ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. ஏமா உங்களுடைய கண்ணுக்கு அண்ணே மட்டுமே தெரியுறான், நான் தெரியவே இல்லையா, நானும் உங்களுடைய பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி அழுதுட்டே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாளா. ஆனா அவங்களும் பையனை பார்த்துட்டு கவலைப்படாதடா, எப்படியாவது அம்மா உன்னை காப்பாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் அம்மா எனக்கு பெயின் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா நடிச்சிட்டு இருக்கானா. நம்ம ஹீரோயினை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களும் பெட்ல இருந்து அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினும் அம்மா அப்பா நான் உங்களை அளவுக்கு அதிகமாக வெறுக்கிறேன், அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்கள் வீட்டில் வந்து பொண்ணாக பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறந்து போயிடுறா. காலமும் அவளுக்கு மறுபடியும் ஒரு லைஃப்பை கொடுக்குதா. இப்போ கண்ணை திறந்து பார்க்கறா. கிட்டத்தட்ட பத்து வயசு குழந்தையா இருக்கும் போது வாழக்கூடிய காலகட்டத்துக்கே போயிடுறா. நான் இன்னும் சாகலையா, ஹாஸ்பிட்டலில் நான் இறந்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் பத்து வயசா இருக்கும் போது திரும்ப வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருக்காளா. அவளுடைய பிரதரும் வீட்டுக்குள்ளேயே பால் விளையாண்டுட்டு இருக்கான். கரெக்டாக அன்னைக்கு தான் வந்து அவங்க அம்மா ஆசையாக வாங்கி வச்சிருந்த ஒரு பூஜாடியை உடைச்சிருவானா. ரொம்ப ஆசையாக வாங்கினது, இது எதுக்காக அண்ணா உடைச்ச அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க. நான் உடைச்சிட்டேன், ஆனால் வந்து அது அம்மாவுக்கு தெரிய போகிறது இல்லையே, நீ தான் உடைச்சேன்னு சொல்லிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ கரெக்டாக அந்த நாள் அன்னைக்கு தான் கண்ணு திறந்து பார்க்குறான். இப்போ வெளியில வராளா. அவனும் தன் தங்கச்சியை பார்த்துட்டு நீ எந்திரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். கரெக்டாக அவன் அடிக்கிற பால் போய் அவங்க அம்மாவோட பூச்சாடியை உடைச்சிட அவளுடைய அம்மாவும் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாங்களா. வேகமாக தான் கையில் வச்சிருக்கக்கூடிய ஸ்டிக்கை தன் தங்கச்சி கையில் கொடுத்துட்றான். எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான் சொல்கிற பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு, எதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் உடச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. அவங்க அம்மாவோ வந்துட்டு தான் வாங்கி வச்சிருக்க அந்த பூச்சாடி உடஞ்சி போச்சுன்னு சொல்லி கோவப்படுறாங்களா.
சொல்லி
நேராக தான் பொண்ணுக்கிட்ட வந்துட்டு உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, இந்த ஜாடியோட விலை எவ்வளோ தெரியுமா, இதை இப்படி போட்டு உடச்சி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா தயவு செஞ்சு தங்கச்சி மேலே கோவப்படாதீங்க, நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களும் உனக்கு தெரியாது, இவ பிறந்ததுல இருந்தே கெட்டவளாக தான் வளர்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்களா. பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்பாவோ நீ சொல்றது உண்மைதான், கொஞ்சமாவது வந்து என்னைக்காவது நல்ல விதமாக நடந்துட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அம்மாவோ கோபத்துல பத்து வயசு பொண்ணுன்னு நம்மளுடைய ஹீரோயினை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அவளும் இப்போ விலகிடுறாளா. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் அடிக்கிறதுக்காக வரும்போது விலகுவ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கை வச்சு அவளை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கை பிடுங்கிட்டு இந்த வருஷத்துலேயே என்னை எத்தனை தடவை இந்த மாதிரி வந்து விசாரிக்காம நீங்கள் அடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க.
அவ
அவங்களும் வாயை மூடு, செஞ்ச தப்பை வந்து மறைக்கிறதுக்காக என்ன வேணா பேசுவியா என்ன, மரியாதையாக உடஞ்ச ஜாடியை ஃபுல்லாமே நீயே க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோமே, மரியாதையாக வீட்டுக்கு வெளியில போய் முட்டி போட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அவளும் அங்கேருந்து கிளம்பிட்டு பேக்கை எடுத்துட்டு போறா. அவங்க அம்மாவோ இங்கே பாரு, நீ மட்டும் மன்னிப்பு கேட்ட அப்படின்னா உன்னுடைய மிஸ்டேக்கை வந்து நான் மன்னிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
நான்
தப்பே பண்ணாம எதுக்காக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்காளா.
திமிரு
பிடிச்சவளே மரியாதையா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு முட்டி போட்டு உட்காரடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
க
உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மறுபிறவி எடுத்திருக்கக்கூடிய அந்த பத்து வயசு பொண்ணான நம்மளோட ஹீரோயினும் மனசுக்குள்ளேயே இந்த தடவை நான் மறுபடியும் பிறந்து வந்திருக்கேன், இந்த தடவை நான் நிச்சயமாக வந்து சந்தோஷமாக தான் இருப்பேனே தவிர்த்து கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறேன். வந்து ஒரு பிளெயினில் போக போகிறாரு. அந்த பிளெயின் வந்து ப்ரீவியஸ் லைஃப்பில் வந்து கிராஷ் ஆகிடும். நான் மட்டும் அந்த இன்ஃபர்மேஷனை முதல்லயே போய் அவர்கிட்ட சொல்லி அவரை காப்பாற்றிட்டேன் அப்படின்னா அவருடைய நம்பிக்கையை நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிலேயே பணக்காரனான ஜென்க்ரூஃபோட ஓனரை பார்க்கறதுக்காக அவனோட வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காளா.
அந்த அசிஸ்டன்ட்
அசிஸ்டண்டோ, சார் பிளெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு, ஆனால் வீட்டு வாசலில் ஒரு பத்து வயசு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கா, உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்ல அவனும் என்னது பத்து வயசு பொண்ணு என்ன பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருக்காளா, சரி அவளை உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்றானா. உள்ளுக்குள்ள வரக்கூடிய நம்மளோட ஹீரோயினும் அங்கிள் நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்றாளா. அவனும் சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கான். நீ என்ன பாப்பா என்னை பற்றி பேச போற, உன்னை பார்த்தாலே ரொம்ப குட்டி பொண்ணா தெரியுற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. நீங்க இப்போ போறதா இருந்தால் அந்த பிளைன் வந்து கிராஸ் ஆக போகுது, அதை சொல்றதுக்காக தான் வந்து நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல அவனும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான்.
கொஞ்ச நேரத்துலயே
அவனோட அசிஸ்டன்ட் ஓடி வந்துட்டு சார் இங்கே பாருங்க, நம்ம போறதா இருந்தால் அந்த பிளைன் வந்து கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கானா. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு திரும்பி பார்க்க அவளோ பாப்பா நீ வந்து ஃபியூச்சரை வந்து கணிச்சு சொல்லுவ கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளோ ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்பெனி வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் தெரியும், உங்களுடைய கம்பெனியை மீட்டு எடுத்துட்டு உங்களை பெரிய பணக்காரராக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாள்.
குரூப்போட
நேமில் உங்களுடைய மொத்த ஷேரையும் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ப்ராஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவனும் குழம்பி போய் பார்த்துட்டு இருக்கான். இருந்தாலும் வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கா இல்லையா, ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காளா. கிட்டத்தட்ட மணிக்கணக்காக வந்து அந்த பொண்ணு பேசிட்டு இருக்காளா. அவள் பேசுறது எல்லாத்தையுமே ஆச்சரியமாக கேட்டு பண்ணுறானா. கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவனுடைய அசிஸ்டன்ட் சார் இங்கே பாருங்க, நாம வந்து அளவுக்கு ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு, நம்மளுடைய ஷேர் எதில் இன்வெஸ்ட் பண்ணோமோ அந்த குரூப் மூலமாக நமக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
எதிர்பார்க்காத
அவனுக்கும் தலையை சுத்த ஆரம்பிச்சிருது.
இப்ப
நம்மளுடைய ஹீரோயினை தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு இருக்காளா. அவளை பார்த்துட்டு தூங்குனியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா.
நல்லா
அந்த குட்டி பொண்ணா இருக்கக்கூடிய நம்மளோட ஹீரோயினும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தூங்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ராத்திரி நான் உங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணேன், அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. எவ்வளோ பெரிய பணக்காரு அப்படின்றத இன்னைக்கு நீங்கள் எனக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாளா. பத்து மில்லியன் ஒருத்தருக்கக்கூடிய ஒரு கார்டையும் வந்து நீட்டுறா அந்த பணக்காரன். உங்களுக்கு என்னுடைய ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவளோ இல்லை இது நானே சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பாடி கார்ட்ஸை மட்டும் என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போகிறாளா. இன்னொரு பக்கம் அவளுடைய அண்ணனோ தான் ஆன்ட்டி கூட சேர்ந்துட்டு நேற்று நைட்டு வந்து வெளியில் போன என்னுடைய தங்கச்சியை காணோமே அப்படின்னு சொல்லி ராத்திரியிலேயே அவ என்ன பெரிய பணக்காரி ஆகிட போகிறாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னுடைய ஆன்ட்டி கரெக்டாக சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீடுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாளா. இதை பார்த்துட்டு அவளுடைய பிரதரும் அப்புறமா அவங்களுடைய ஆன்ட்டி எழுந்திரிச்சு நின்றுட்டு இருக்காங்க. நேற்று ராத்திரி எங்கடி போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, இப்போ பிரதரோ சிஸ்டர் எங்கே போன, நேற்று ராத்திரி வந்து நான் உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவளோ டே டே நடிச்சதெல்லாம் போதுடா நிப்பாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இதுக்காகடா இவகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, அவனும் இல்லை என் தங்கச்சி மேலே எந்த தப்பும் இல்லை, என்னுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பிஸ்னஸ் விஷயமா பிஸியாகவே இருந்துட்டாங்களா, இவளை வந்து பார்த்துக்க முடியல, அதனால வந்து மிஸ்டேக் எல்லாமே எங்கள் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ நம்மளோட ஹீரோயினும் அண்ணே இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கணத்துல ஓங்கி ஒரு அறைய விடுறா. இந்த மாதிரி நடிப்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பல வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கானா.
இப்போ உள்ளுக்குள்ள இருந்து அவனுடைய அம்மா ஓடி வராங்க. என்னாச்சுட்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்கள் அண்ணனையே அடிச்சிருப்ப, ராட்சசி மரியாதை அவன்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்களா.
நீங்கள் அவன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. உடனே அந்த குட்டி பொண்ணும் டேய் இந்த நரின்ற ஒரு பேர் இருக்கு பார்த்தியா, அது உனக்கு தாண்டா வைக்கணும், சரியான வந்து தந்திரம் பிடிச்சவனா இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னுடைய அண்ணனுக்கு சுய புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டியை பார்த்துட்டு மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு நடக்கக்கூடிய என்னாச்சு பிரதர், நீ எனக்காக பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டியா என்ன?
இருக்க
நீ வேணா மறந்துருக்கலாம், ஆனால் என்னால் மறக்க முடியுமா என்ன? நான் வேணா ஒரு சில விஷயத்த சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சூதாட்டத்தில் தோத்துட்டு வந்துட்டேன், ஆனால் அந்த நெக்லஸை நான் தான் திருடினேன்னு சொல்லிட்டு ஏன் மேலே பழிய போட்டேன். இவங்களும் வந்து எதை பற்றியும் விசாரிக்காம இந்த வயசுலேயே திருடுறியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை போட்டு அடித்தாங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன?
வந்துட்டு
எங்கள் அம்மா ஆசையாக வளர்த்த பூனையை வந்து அதை புதைச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து அது சாப்பிட்ட சாப்பாட்டில் விஷம் கலந்துருந்துச்சு, அதுக்கு காரணம் யார் அப்படின்னா நீங்கள் தான். அப்போ வந்து தன்னுடைய பெல்ட்டை வச்சு என்னை வந்து அடித்தார், என் உடம்பு ஃபுல்லாமே காயமாயிடுச்சு. நான் பண்ணது தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கதறி அழுதேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. கிட்ட அவளை அடிக்கிறதுக்காக வராங்களா. பக்கத்தில் நின்றுட்டு இருக்க பாடி கார்டோ அவங்க அம்மாவை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அப்பாவுக்கு கோவம் வந்துடுது. அடக்காக வராரா. பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடி கார்டோ அவருடைய காலையே எட்டி உதைக்க அவரும் அந்த இடத்துலயே கீழே விழுந்துடுறாரு. இங்கே பாரு, இத்தனை வருஷமாக வந்து இந்த மொத்த குடும்பமும் எனக்கு சித்திரவதை பண்ணியிருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு மறுபடியும் பாடம் புகட்டுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அது மட்டும் இல்லாமல் இன்னியோட இந்த ஃபேமிலிக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய எல்லா தொடர்பையும் நான் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு தெரியுமா, ஆனால் நீ வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
இருக்கும்.
எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தேவை பணம் தானே
அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேக்கை ஓப்பன் பண்ண
பணமாக வந்து கொட்டிட்டு இருக்கு. இது பத்தாது அப்படின்னா இதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை தூக்கி போடுறா. இதில் பத்து மில்லியன் இருக்கு, இது போதும்னு நினைக்கிறேன் இந்த பத்து வருஷமும் நீங்கள் எனக்காக பண்ண செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் தன்னுடைய காரில் உட்காந்துக்கிறேன். அந்த பணக்காரனும் இப்போ கட்சி படுத்தி கொடுத்துட்டு இருக்கானா, என்னாச்சு உனக்கு, நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க, குட்டி பொண்ணும் அதை நானே பண்ணணும்னு ஆசைப்படுறேன், இவங்களோட கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் அதுக்காக ஒரு மீட்டிங் வைங்க, காலமே நம்மளை ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிட்டே கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா.
தன்னுடைய
ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆனதுக்கான ஒரு பெரிய மீட்டிங் வைக்கிறான். அதில் கிட்டத்தட்ட சிட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பணக்கார ஃபேமிலியை சேர்ந்த எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கானா. பிஸ்னஸ் ஜீனியஸை வந்து அந்த மீட்டிங்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருப்பான். எல்லாரும் அவங்களுக்காக ரொம்ப ஆர்வமாக கற்றுட்டு இருப்பாங்க. என்ட்ரி கொடுக்குறாங்களா. ஆன்ட்டியோ வந்துட்டு பிரதரை பார்த்துட்டு, இங்கே பாருடா, இந்த மீட்டிங்கில் இன்னைக்கு ஷீ ஃபேமிலியோட மொத்த கௌரவத்தையும் நீ தான் காப்பாற்ற போகிற, நீ தான் அந்த மீட்டிங்கில் பேச போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்மளுடைய பத்து வயசு ஹீரோயினும் அந்த இடத்துக்குள்ள வந்து கெத்தாக என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காளா.
அடுத்து என்ன நடந்தது அப்படின்றது நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். Thank you.